சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி வந்து 29/3/2025 சனிக்கிழமை இரவு 9:44க்கு வந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகின்றாருங்க. கன்னி ராசிக்கு வந்து இது வரைக்கும் வந்து 6ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாருங்க. சரிங்களா? இப்போ சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்திற்கு வருகின்றார். 6ஆம் இடத்துல இருந்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வந்து உடல் சம்பந்தமான பிரச்சனைகள், எதிரிகளுடைய தொல்லைகள், நோய்களுடைய பிரச்சனைகள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடன் சார்ந்த சில சில வம்பு வழக்குகள் இதெல்லாமே இருந்துட்டு இருக்கும். கடன் வந்து அப்படியே உயர்ந்துகிட்டே இருந்திருக்கும். கடன் ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிசினஸ்ல பாத்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு ஒரு கடன் வாங்கணும், அந்த கடன் வாங்கி தான் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த கடனை தீக்கலாம்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா கடன் மேல் கடன் மேல் கடன் மேல் வந்திருக்கும் இந்த டயத்துல. இப்போ இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். ஏன்னா 6ஆம் இடத்துல இருந்து சனி பகவான் 7ஆம் இடத்திற்கு வருகின்றார். இந்த டயத்துல பாத்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்கள் வந்து கூட்டு தொழில இருந்து பெரிய அளவுல லாபங்கள் எல்லாமே சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. கன்னிராசிக்காரர்கள் வந்து உங்களுடைய கூட்டாளிகள் மூலமாக லாபங்கள் அதிகமா வந்து உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி தேடி வந்து கொண்டே இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த நேரத்துல பதவி உயர்வுகளும் உங்களை தேடிக்கொண்டு வரும், பரிசுகள், பாராட்டுக்கள் எல்லாமே இருக்கு. மன நிறைவான ஒரு லைஃப் ஒண்ணு இந்த டயத்துல கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கிடைக்கும். சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமா வந்து கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிக்கும். சனி பெயர்ச்சி நடந்த மறுநாளே இதெல்லாமே நடக்கணும்னு வந்து எதிர்பார்க்க கூடாது. அதே மாதிரி வந்து நீங்க வேலை பார்க்குறீங்க இல்லையா, வேலை பார்க்குற இடத்துல உங்க கூட வேலை பார்க்குற சக ஊழியர்கள், அதாவது உங்களுடைய நண்பர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட வந்து ரொம்ப ஆனந்தமா பேசுங்க. அவங்க ஏதாவது சொன்னா கூட சரிதான், அதுக்கு மறுப்பு சொல்லாம அவங்களுக்கு தேவையான விஷயத்தை வந்து எல்லாமே செஞ்சு கொடுங்க. அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும், உங்களுக்கு வந்து பதவி உயர்வுகள் எல்லாமே கிடைக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து கரெக்டா என்னென்ன பண்ணுமோ அந்த விஷயத்தை மட்டும் பண்ணி கொடுங்க. தேவையில்லாத விஷயத்துல வந்து தயவு செய்து அவங்களுக்கு அறிவுரை சொல்றேன், அவங்களை திருத்துறேன் அப்படின்னு சொல்லி தயவு செய்து அந்த விஷயம் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்க அவங்களுக்கு வந்து உதவிகள் மட்டும் பண்ணுங்க. சரிங்களா? உதவி பண்றங்கிற பேர்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பேர் வந்து ரொம்ப உபத்திரவம்லாம் பண்ணிட்டே இருப்பாங்க. அது மேல தயவு செய்து பண்ணாதீங்க. கூட்டு தொழில் முன்னேற்றம் ஏற்படும், கூட்டு தொழில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். அந்த கூட்டு தொழில் பண்றவங்க உங்ககிட்ட வந்து வேலை பார்க்கறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உணவும் தண்ணீரும் கொடுங்க. கூட்டு தொழில் வந்து லாபங்கள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். சனி பகவானுடைய பார்வை வந்து பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தில் பதிகின்றது. இந்த டயத்துல பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல ஒரு திருமணம் தொடர்பான ஒரு விஷயத்துல வந்து பெரிய லெவல்ல எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாதீர்கள். ஓகேங்களா? அப்போ நீங்க எதிர்பார்ப்புகள் வந்து வைக்காம இருந்தீங்கன்னா உங்களுடைய, அதாவது நம்ம மனசுல வந்து நம்ம சில விஷயங்களை எல்லாமே நினைச்சிட்டு இருப்போம். அந்த எதிர்பார்ப்பு வந்து இப்படி இருந்தாதான் நான் மேரேஜ் பண்ணிக்குவேன், இவ்வளவு கொடுத்தாதான் நான் மேரேஜ் பண்ணிக்குவேன், இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்றேன். ஓகேங்களா? ஆனா அந்த எதிர்பார்ப்புகளை வந்து வெளியில சொல்லாம நீங்க மனசுல வச்சுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான விஷயத்தை வந்து உங்களுக்கு சனி பகவான் அள்ளி தருவார். உங்களுடைய தந்தையிடமோ உங்களுடைய தாயிடமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குருமார்கள்ட்ட வந்து விவாதங்களை வைத்துக் கொள்ளாதீர்கள்.
அப்பா அம்மா வந்து ஏதாவது சொன்னாங்கன்னா உங்களோட மனசுக்கு வந்து கஷ்டமா இருந்தா கூட சரிதான், அந்த விஷயத்தை வந்து செய்யாதீங்க. சரிங்களா? அப்படி செய்யாம நீங்க இருந்தீங்கன்னா நீங்க நினைச்ச மாதிரி எல்லா காரியத்திலையும் வந்து வெற்றி வாய்ப்புகளை பார்க்கலாம். ஒரு இன்டர்வியூ போறீங்கன்னா அப்பா அம்மா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. இன்டர்வியூல பெரிய லெவலில் சக்சஸ் பண்ணுவீங்க. பொண்ணு பார்க்க போறீங்களா, இல்ல அப்படின்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்களா, அப்பா அம்மா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியே வந்து வாழ்க்கை துணை வந்து இந்த டயத்துல அமைவாங்க. ஒரு கோவில் சம்பந்தமான ஒரு திருப்பணி பண்றதுக்கு வந்து நீங்க எல்லா வேலையும் பாத்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல கணக்கு வழக்குல ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. சரிங்களா? சில பேர் பாத்தீங்கன்னா கோயில் சம்பந்தமான திருப்பணிகள் வந்து இறங்குவாங்க, வசூல் பண்ணுவாங்க. அதுல பாத்தீங்கன்னா வந்து ஒரு அமௌண்ட்டை வந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து செலவு பண்ணுங்கிற, செலவு பண்ணாம நம்ம செலவு பண்ற விஷயத்த வந்து விட்டுடுவோம். சில நேரத்துல வந்து விட்டுருவோம். ஓகேங்களா? ஏன்னா பலவிதமான செலவுகளுக்கு வந்து கையில காசு யார்கிட்ட இருக்கு வந்து அவங்ககிட்ட வந்து கேட்பாங்க. அப்போ எந்த விஷயமா இருந்தாலும் சரிதான், கரெக்டா ஒண்ணு கொண்டே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுலதான் பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்துல வந்து கோவில்ல பக்கத்துல ஏதாவது திருப்பணிகள் நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் முடிந்த அளவுக்கு போய் அங்க போய் உதவிகள் எல்லாமே பண்ணுங்க. சனி பகவானுடைய பார்வை வந்து ஏழாம் முறை உங்களுடைய ராசி மீது விழுது. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா இந்த 2.5 வருஷமே சரிதான், இதுக்கப்புறம் எப்பவுமே அதிகாலையில் கரெக்டா எந்திரிச்சிருங்க. சரிங்களா? சூரிய உதயத்துக்கு முன்னாடி, சூரிய உதயம் 6 மணியா 5:30க்கு எழுந்திரிங்க. சரிங்களா? ரொம்ப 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 சிறப்பு. ஓகே, இதை மாதிரி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க நினைச்ச மாதிரி எல்லா காரியத்திலும் வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா புதிய ஆடைகள், அதாவது ட்ரெஸ்ஸை வந்து பாத்தீங்கன்னா முதல் நாள் போட்ட ட்ரெஸ்ஸை மறுநாள் போடாதீங்க. துவைச்ச ட்ரெஸ்ஸை அயன் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்க, உங்களுடைய வெற்றி வாய்ப்பு வந்து ரொம்ப அற்புதமா வந்து உங்களுடைய கண்களுக்கு தெரியும். எந்த விஷயமா இருந்தாலும் சரிதான். இதே மாதிரி வந்து பளிச்சுன்னு போங்க. தினசரி குளிச்சுட்டு பூஜைகள் வந்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து பூஜை பண்ணுங்க. சில பேர் பாத்தீங்கன்னா எனக்கெல்லாம் பூஜை பண்ணலாம் தெரியாதுங்க அப்படின்னா ஒண்ணுமே தேவையில்லைங்க. ஒரு நிமிஷம் கண்மூடி உட்கார்ந்து நீங்க மனசுல வந்து யாரை வேணாலும் நினைச்சுக்கோங்க. சரிங்களா? நினைச்சிட்டு கண்மூடி அமைதியா உட்கார்ந்துட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு போங்க. உங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். ஒரு இன்டர்வியூ போறீங்களா, இது மாதிரி வந்து போங்க. சரிங்களா? சனி பகவானுடைய பார்வை வந்து 4ஆம் இடத்துல பதிகிறதுனால இந்த டயத்துல வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும், இதே மாதிரி விஷயத்துல வந்து நீங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். புதிய வாகனங்கள் வாங்குறத வந்து தயவு செய்து கன்னிராசிக்காரர்கள் வாங்காதீர்கள். பழைய வாகனங்கள் வாங்குறதா வாங்குங்க. அதே மாதிரி வீடு வாங்குறதாலும் சரிதான், பழைய வீடு வாங்குறதாலும் வாங்குங்க. உங்களுடைய தாயினுடைய உடல்நிலையில வந்து ஒண்ணுக்கு ஒண்ணே கவனிச்சுக்கோங்க. அம்மாவுடைய உடல் சம்பந்தமான பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், ஏதாவது வந்து ஒரு பெருசா ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப என்ன பண்ணும் அப்படின்னா உடனுக்குடனே அதுக்கான வைத்தியத்தை வந்து பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதே மாதிரி கடன் கொடுக்கறப்பையும் சரிதான், கடன் வாங்குறப்பையும் சரிதான், நீங்க வந்து ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. ஏன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து எப்பவுமே கடன் கொடுக்கறதுல வாங்குறதுல அதுலதான் பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல சிக்கல்கள் வரும். பெரிய லெவல்ல பாத்தீங்கன்னா பண இழப்பு எல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. எதனால அப்படின்னா நம்ம ஒரு அமௌண்ட் வந்து ஒண்ணு கொடுத்துருப்போம். அந்த டயத்துல பாத்தீங்கன்னா இல்ல நீ வந்து எனக்கு இவ்வளவு கொடுக்குறேன்னு சொன்ன, ஆனா அந்த அளவு அமௌண்ட் கொடுக்கலன்னு சொல்லி வந்து ரொம்ப ஈஸியா சொல்லுவாங்க. அதனால கடன் கொடுக்குறப்ப வாங்குறப்பையும் சரிதான், அதான் இருக்க, அதான் டிரான்சாக்ஷன் எல்லாமே இருக்கேன்னு வந்து தயவு செய்து நினைக்காதீங்க.
எந்த விஷயமா இருந்தாலும் சரிதான், எழுதி வாங்கிக்கோங்க. சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது மாதிரி முக்கியமான விஷயங்கள், முக்கியமான பாயிண்ட்கள் சொன்னோம் இல்லைங்களா, இது எல்லாமே கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க. அதுபடி நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க நினைத்த அனைத்து காரியத்திலுமே சக்சஸை மட்டுமே பார்க்கலாம்.